நாங்கள் எடுத்து கோல் எடுத்து அரை மணி நேரத்துக்குள்ள நீங்கள் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுற இடத்துக்குள்ள நீங்கள் வந்திருக்கிறீங்க.
இப்படி ஒரு எங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அமைச்சர் வந்து பார்த்ததே பெரிய புண்ணியம்.
நான் கையேந்தி சாப்பிடாம உழைச்சி சாப்பிடணும்னு கருவாடு போட்டு சின்ன ஒரு கடை பெட்டி கடை போட்டு சாப்பிட்றேன்.
ரொம்ப லஞ்சம் வாங்க போகிறது இல்லை, சரியா? அதனால இதில் அரசாங்க தொழிலில் இருந்து கொண்டு யார் லஞ்சம் வாங்குவானா இருந்தால் அவனுக்கு அரசாங்க தொழில் செய்யறதுக்கு அருகதை இல்லைன்னு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தவிர நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன். இந்த யாழ் மாவட்டத்தில் பருத்தித்துறைக்கு தான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே தெரியும், மழையினால் அதிகரித்த மழையினால் பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த சீரற்ற காலநிலையால் அதிகமான இடங்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை பகுதியும் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இங்கே வந்து இப்போ கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் வந்து பார்வையிட வந்திருக்கிறார்.
குளத்துலேருந்து இவ்வளோ செட் போட்டும் அங்கால நிற்கிற போட்டு முன்னம் வந்து அங்கே இருந்த அந்த போட்டெல்லாம் இப்போ காத்துக்காக கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிறாங்க. அந்த போட்டுன்னா நட குட்டியாக அப்படியே ஏற்றி விடணும், இந்த நடுவு ஓட விடுற மாதிரி அவ்வளோ உங்களுக்கு இருந்தி போயிடுச்சு.
என்ன சொல்லணும்னு சொல்றீங்க? ஏண்டா இப்போ நேற்று நான் உங்களோட கைது கடலோர பாதுகாப்பு கேட்டோட அவங்க நீங்கள் சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு ரெடி. ஆனால் கடலுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது.
பார்த்தீங்கன்னா போட் விடுறதுக்கு ஏற்ற மாதிரியான வசதியை செஞ்சு தர சொல்லினோம்.
இந்த ஓடை இந்த தண்ணி வந்து நிற்கிற ஓடையிலேருந்து போகலாம், அந்த ஓடை இணையும் இணைஞ்சு இதுக்கு போட்டு கட்டுனாங்க தோழர். அது இப்போ இடிஞ்சு போச்சு. அதை நிமித்தி எங்களுக்கு எடுத்து தந்தா
வந்து வந்து
அந்த அதுல இருந்தது அப்படி அந்த கட்டில இருந்தது, அந்த கட்டில இருந்தது கொஞ்சம் வந்தது.
வந்து அந்த ஓடை அப்படி கிடக்கு அப்படின்னா ஓடை அம்மா வந்து அப்படி இங்கே வந்து அப்படியே சரிஞ்சு தோழர் இங்கே வந்து ஏறி இருக்கு. இல்லை இந்த உருட்டைக்கு பாருங்க, அந்த கவர் இருக்குல்ல சார், அந்த கவரோட இருந்து
இந்தியன் ட்ரோலர் பரிவாரிக்காக வருவாங்க. இனி அவங்களுக்கு அந்த முல்லைத்தீவிலே அந்த இறால் வளர்ப்பு இறால் இப்போ படுற டைம் அதை அள்ளுறதுக்கு எப்படி தடுத்தாலும் வருவாங்க. அதை கொஞ்சம் கவனத்தில் எடுங்க.
பாப்பா நேற்று நான் போன முல்லைத்தீவு.
ஓ, அது சரியான வருமானத்தை தார இது எங்களுக்கு வருமானத்தை தார ஒரு இறால் உற்பத்தி.
ஓ, நேற்று நான் போனேன். போயிட்டு அங்கே உள்ள மீனவர்கள் எல்லாரையும் சந்திச்சேன்.
ஓ,
இந்த இடத்துல வச்சு சந்திச்சேன். பாப்பா நம்ம எப்படியும் தோழ இந்திய மீனவர்களுடைய வருகையை தடுக்கணுங்கிற நிலைப்பாடு தான் நம்ம இருக்கோம்.
ஓம் ஓம் ஓம், அதை நம்பித்தானே நாங்கள் உங்கள்கிட்ட வந்தோம்.
நம்மளோட கடல் பரப்புக்கு வந்து இந்திய மீனவர்கள் மீன் பிடிக்கிறதுக்கு உரிமை இல்லை ஒன்று.
ஓ ஓ,
ரெண்டாவது இது வந்து அங்கே இருக்கின்ற மீனவர்களும் அல்ல, மீனவர்கள் மத்தியில் இருக்கின்ற மீன்பிடி கொள்ளைக்காரர்கள் தான் வாராங்க, சரியா? அப்போ அதனால கொள்ளைக்காரர்களோட நாங்கள் இனிமேல் பேச்சுவார்த்தை நடத்தணுமாங்கிற பிரச்சனை இருக்குது.
ம்
ஏட்டா இந்தியாவில் இருக்கின்ற மீனவர்கள் இதுக்கு எதிர்க்கிறாங்க. இந்தியாவில் இருக்கின்ற பத்திரிகைகள்லாம் இதுக்கு ஊடகங்கள், நல்ல ஊடகங்கள் எதிர்ப்பேன்னு கேட்டால் அவங்க ஒரு சிலர் வந்து எனக்கிட்டையும் கூட சொன்னாங்க, இந்த கரையிலேருந்து பார்க்கும் பொழுது இந்திய மீனவர்கள் மீன் படகுகள் வந்து என்ன செய்யுதுன்ட்டு அவங்களோட கண் கூட கண்டிருக்கிறாங்க.
ம்
சரியா? அப்போ அதன் மூலமாக ஏற்பட போகின்ற பாதிப்பு என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களும் கூட அப்போ அதனால சொல்ல இது எல்லாத்தையும் நம்ம சரியான முறையில் சேகரித்து சரியா இந்தியாவுக்கு எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. நான் அடுத்த இந்த மாதம் 4ஆம் தேதி இந்திய தூதுவர்களை சந்திக்கிறேன் கொழும்புல வச்சு. அதுலேயும் நம்ம சொல்றதுக்கும் இருக்கிறோம். சரியா? அதுக்கு பிறகு நம்மட அனுரத்தோழன் போறார் தானே இந்தியாவுக்கு. அந்த நேரத்துலையும் இது சம்பந்தமா கதைப்பாங்க அவங்களும் அவங்களோட பக்கத்தாலையும். சரியா? நம்மட பக்கத்தால நம்ம தீர்மானிச்சு கொண்டு நம்ம அவங்களோட கதைக்க போறது இல்லை. இப்போதைக்கு நம்மட அதிகாரிகள் இருக்காங்க தானே, அதிகாரிகள்
ம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மட்டத்தில் பேச்சுவார்த்தை போகும்.
ம்.
அதிகாரிகள் மட்டத்திலான இது தடுத்து நிறுத்துறதுக்கான நடவடிக்கைகள் போகுது. அதுக்கு மேலதிகமாக எதுவும் தேவைப்படுமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களில் இது சம்பந்தமாக
நாங்கள் சார் இதுன்ற சம்பந்தமாக டெல்லிக்கு போனாங்க பேச்சுவார்த்தைக்கு.
ஓ ஓ
நானும் போனேன்.
ஓ
அதுக்கு பிறகுதான் மைத்திரி அந்த
பழைய சமாச
ஓ ஓ
ரோலரை, அதுக்கு பிறகுதான் அந்த ரோலர் வராமல் தடை செய்தது. அவங்க சொல்கிறாங்க என்னென்னா எல்லாரும் வந்து இப்போ தானே தங்களுக்கு இந்த பிரச்சனை தெரியுது. என்ன பிரச்சனைன்னா அவங்க இங்கே வந்து மீனை பிடிச்சிட்டு
ஓ இல்லை இல்லை, அதான் அதான் நீங்கள் சொல்கிற சரி. ஏன்னு கேட்டால் அங்கே இருக்கிற ஆட்களுக்கு இந்த பிரச்சனை என்னன்னு தெரியாது.
ம்
ஆட்கள் நினைக்கிறது மீனவர் வந்து தட்டு தட்டு தடுமாறி வந்து போட்டானுங்க, தெரியாமல் வந்து போட்டானுங்க, அவங்கள தான் பிடிச்சி வச்சு கொண்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிறது தானே.
ஓ
சரியா?
சட்டவிரோதமாக இஞ்சால வந்து தங்கண்ட எல்லைக்கெல்லாம் பிடிக்குதாண்டு.
அவங்களுக்கு தெரியாது சட்டவிரோதமாக பொட்டம் ட்ரோலிங் செய்கிறாங்கிறது ஆட்களுக்கு தெரியாது, உண்மையில் அங்கே இருக்கின்ற ஊடகங்களுக்கு தெரியாது.
ஓ
அதனால அந்த வேலையை நம்ம செய்யணும் தோழி. முறையாக எடுத்து பிடிச்சி படங்கள்லாம் காட்டி இவர்கள் இங்கே வந்து பொட்டம் ட்ரோலிங் செய்கிறதால கடலுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு, நம்முடைய மீன்பிடித்துறைக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு, மக்களுக்கு ஏற்படுற பாதிப்பு, ஏன்னா மக்களுடைய வாழ்க்கையோட தானே விளையாண்டு கொண்டு இருக்கிறாங்க.
வேறு
அந்த விளையாட்டை சொல்லணும்.
கட்டாயம்
நீங்கள்லாம் தொப்புள் கொடி உறவு தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லிட்டு அவங்க தொப்புள் கொடியை அறுக்கிறதுக்கு தான் வாரானுங்களே தவிர ஏன்னா வேற அதுகளை சொல்லணும்.
அறுக்கிறதுக்கு தான் வராங்க. நாங்கள் அதெல்லாம் சொன்னாங்க சார், அதெல்லாம் சொன்னாங்க.
அதுகளை அதுகளை
இந்தாங்க ஒரு சின்ன ஒரு ஆதாரம் உங்களுக்கு.
அதுகளை
அன்றைக்கு நான் வந்து முதல் நாத்து வந்து இந்தியாவிலேருந்து ரிப்போர்ட் மாதிரி என்ன வந்தவே
எத்தனை கிலோமீட்டர்?
ஓ ரிப்போர்ட்டை மாதிரி வந்தவ.
முழு விஷயமும் நான் தெளிவுபடுத்தினான் ஆஃபீஸ்லேருந்து.
ஐபிசிலேருந்து இந்தியா ஐபிசி.
அப்போ நான் வடிவா தெளிவாக காய்ச்சேன். நான் இது இப்படி தான் வாரணுமென்றல அவர் சொன்னார்ல, தங்கட மீனவர் இங்கே வாரையில் கச்சதீவில் தொழிற்சேரணுமென்று தான் அங்கே ஒரு ஏற்பாட்டமாக இருக்கண்டு செய்யணுமெண்டு. அப்போ அவைகளுக்கு நான் சொன்ன வசனம்னு சொன்னால், எனக்கு எண்ணி ஒரு 10 நாள் தாங்க, உங்களுக்கு நான் வீடியோ ப்ரூவோட நான் கூட தாரேன் சொல்லி அன்றிரவே
அன்றைக்கு இரவு
எத்தனை கிலோமீட்டர்னு பாருங்க இதுல இருந்து.
ம்
இது வந்து நான் இங்கே இந்த வெளிக்கிடைகளை எடுத்த கரையை பாருங்க.
ம்
இதுலேருந்து 9 கிலோமீட்டர்.
மடி இறக்குறதுலேருந்து முழுக்க சாலை விஷயம் கிடக்கு. இதுக்கு அப்பால் போய் நான் வீடியோ திருப்பியும் எடுத்தேன். பாருங்க, மடியால் விடுறது முழுக்க சாலை தெளிவாக எடுத்துக்கணும்.
இந்த பக்கத்தில் சார், இந்த பக்கத்தில் நேவி பார்த்து கொண்டு நிற்கிறார்.
அன்றைக்கு 1 லட்சம் ரூபா கிட்டத்தட்ட எங்கட ஊர் துறைமுக எங்கட ஊர்ல மட்டும் 100 போட்டுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேல தொழில்கள் இல்லை, தொழில் உடைமை இல்லை, தொழில்கள் உடைமைகளே இல்லை அன்றைக்கு.
அவ்வளோ மடி இருக்கு, அவ்வளோ மடியாக தெரிஞ்சு பாருங்க.
போடுங்க.
இது வந்து எங்கண்ட துறையிலேருந்து நேராக 9 கிலோமீட்டர் எடுத்த வீடியோ.
சார் அந்த இப்போ
அட்லீஸ்ட் நேவி இருந்த ஒரு லைட்டை கீட்டை காட்டி அனுப்பினாலும் பிரச்சனை இல்லை. நேவி லைட்டை போட்டு நிற்கிறார்.
நீங்கள் ஒரு கால் நேவில தானே
ஏன் திலத்திறாரு இல்லை?
இல்லை இல்லை, நேவிட பிரச்சனை ஒன்று இருக்குதான்.
போயக்க. ஓ
சரியா?
ஏன் அவர் திலத்திறாரு இல்லைன்னு எங்களுக்கு விளங்குது இல்லை.
இல்லை இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சரியா? அப்போ இது நாள் வரைக்கும் இருந்த நேவிங்கிறதும், நேவியில் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க தெரியும் தானே உங்களுக்கு?
ஓ ஓ ஓ
அந்த இடிபட்டு
எல்லாரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டையில் மாதிரி எல்லாமே இந்த பிரச்சனைகளுக்கு பின்னுக்காலையும் முன்னுக்காலையும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களோ
அதனால வேண்டி நம்ம நேற்று முந்தின பாதுகாப்பு செயலாளர் வந்தார் தானே.
ம்
அதுக்கு பிறகு நாளைக்கு நாளன்றைக்கு நான் இந்த பார்லிமெண்ட் வாரத்தில் பாதுகாப்பு அமைச்சியில் இராணுவ தளபதி எல்லாத்தையும் கூட கூப்பிட்டு பேசுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
மாற்றி
ஆமாம்.
பேசி அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னு கேட்டால், இனி இது நாள் வரைக்கும் நீங்கள் விளையாண்ட பரவாயில்ல, விளையாண்டு போவாங்க. இனி நாங்கள் விளையாடுறதுக்கு
ஓ
சான்ஸ் இல்லை.
தோழர்.
அனுமதி இல்லை. நம்ம லஞ்சம் வாங்க போகிறது இல்லை. சரியா? அதனால இதில் அரசாங்க தொழிலில் இருந்து கொண்டு யார் லஞ்சம் வாங்குவானா இருந்தால் அவனுக்கு அரசாங்க தொழில் செய்யறதுக்கு அருகதை இல்லைன்னு சொல்லணும்.
ஓ இல்லை.
என்ன
தோழர் உங்களோட ஆட்சி வந்து இப்போ மக்களின் ஆட்சி தான் உங்களோட போகிற ஆட்சின்னு சொல்லி அது எங்களுக்கு தெரியும். அதனால தோழர் எங்களுக்கு நேவி கடல்ல இருந்து அந்த நேவி அந்த ரோலரை
கட்டாயம்
ஆமாம்,
ஓ அட்லீஸ்ட் ஒரு திலத்தி
சட்டவிரோதமாக தடுக்கலைன்றா அதை வீடியோ ஆதாரத்தோட கொண்டு வந்து நிரூபித்து மக்கள் காட்டினா அதுக்கேற்ற உடனடியான இந்த
நாங்கள் காட்டுறோம்.
கட்டாயம் கட்டாயம்
எங்களோட ஊர் தளபதிகள் அதுக்கேற்ற பதில உங்களுக்கு சமர்ப்பிக்கணுமன்றத தலைவர் நீங்கள் ஆணித்தனமாக தோழர் நீங்கள் அதை சொல்லுங்க.
அல்லாட்டி கூட்டிக் கொண்டே காட்டுறோம். ஓ
ஒரு எங்களோட
செய்யும்.
எங்களுக்கு அந்த சுருக்கு வலையை மொத்தம் மட்டம் ரோலரையும் செய்தா ரெண்டும் காணும்.
ஓ அது அது
அதுவே எங்களை வேற இது உதவி தேவையில்லை,
எங்களுக்கு வேற வீடு வேணாம், வாசல் வேணாம், ஒன்றும் வேணாம்.
ஒன்று இந்த ஜனத்துக்கு நிவாரணமே வேணாம்.
இந்த ரெண்டையும் எங்களுக்கு செய்தாங்க.
இந்த ஜனம் தாங்களே உழைச்சி கொள்ளுங்கள்.
அது ரெண்டையும் செஞ்சு போட்டு, சரியா?
ஓ
அது ரெண்டையும் செஞ்சுட்டு நல்ல கூட்டுறவு சங்கம்னா
இப்போ கட்டை
ரைட்.
ஓம்
இனிமேல் யாருக்கிட்டையும் காசு கேட்க வேண்டிய அவசியம் வராது.
இல்லை
நல்ல கூட்டுறவு சங்கம் இருக்குமா இருந்தா
சரி.
அதுதான்
எல்லா வேலைகளையும் அவங்களே
இப்போ
முக்கியம் சார்.
தான். ஏன்னா
அதைத்தான்
அது இந்த கடை
நமக்கு பெரிய அனர்த்தங்கள் வந்தாலும் கூட நமக்கு அந்த
ஓ
நாங்கள் செய்வோம்.
கூட்டுறவு சங்கத்திலேயே நமக்கு நம்மளே
இப்போ பாருங்க தோழர்,
இந்த கடலின் வளம்
என்ன
காற்று அடிக்குது.
எதிர்பார்க்க இல்லாத அளவு உழைப்ப தரும் சார்.
இதுக்கு முதல்ல இருந்த மாதிரி சங்கங்கள், அந்த சங்கம் இந்த சங்கம் எல்லாம் அதெல்லாம் வேணாம்.
ம்
சரியா தோழர்?
நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிற தலைவர், நாங்கள் எடுத்து கோல் எடுத்து அரை மணி நேரத்துக்குள்ள நீங்கள் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுற இடத்துக்குள்ள நீங்கள் வந்திருக்கிறீங்க. அது இந்த இதுவரைக்கும் எங்களோட வரலாற்றிலேயே சரித்திரம் முதலாவது சரித்திரமாக இருக்குது தலைவர். தோழர் என்னொன்று தோழர், இந்த சங்கங்கள் மறுபடியும் இயங்கணும். எல்லா சங்கங்களுக்கும் ஊழலுற்ற சங்கங்களுக்கு நீங்கள் ஊழலை எதிர்க்கிற ஒரு அரசாங்கமாக இருக்கிற உங்களோட அரசாங்கத்தில் எங்களோட சங்கங்கள் மறுபடியும் இயங்கணும் தோழர்.
ம்
எங்களோட சங்கங்களில் போடுற சட்டங்கள் மாதிரியே மற்ற சங்கங்கள்லையும் போட்டு சட்டங்களை போதைகளை ஒழிச்சு தோழர். மற்றது எங்களோட சமாசங்கள் சரியான முறைக்கு இயங்கணும் தோழர்.
இயங்கணும், அது மிக இயங்கணும்.
எங்களுக்கு மாத மாத கூட்டங்கள் அதுகள் போட்டு மக்களோட வேலை செய்கிற நீங்கள் எப்படி உடனடியாக இப்போ அரை மணி தியாலத்துக்குள்ளே நீங்கள் எப்படி இங்கே வந்து எங்களுக்கான வேலைகளை செய்திருந்தீங்களோ அதே மாதிரி மக்களுக்கு வேலை செய்கிற ஒரு நிர்வாகங்களை தெரிகிறதுக்கும் தோழர் நீங்கள் எங்களுக்கான ஏற்பாடுகளை செய்து எங்களுக்கான ஆலோசனையையும் மற்றது சுருக்கு வலைகளையும் நிப்பாட்டி எங்களோட அதிகாரிகள், அதாவது FAAD அந்த அதிகாரிகளும் சரியான முறைக்கு அவன் சட்டத்தை சரியான முறைக்கு செய்து இந்த சுருக்கு வலை எங்களுக்கு எது பயன் எது பயன் இல்லைன்றதை அறிஞ்சு அதை செயற்பட தோழர் நீங்கள் செய்வீங்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எங்களோட தோழர் இதை முடிக்கிறோம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.
பார்த்தீங்களா இருந்தால் வெள்ளம் பார்க்குறக்காக கூட்டி கொண்டு வர அம்மா அமைச்சரை. பார்த்தீங்கன்னா வெள்ளங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
சின்ன புள்ள கைப்பந்தியோடையும் இருக்கிறாங்க.
தங்களோட தொழில்களை நாடி எங்களோட ஊரில் தோழர் எங்களோட தொழில்கள் ஒன்று செய்யணும்னா எங்களோட நாங்கள் கொண்டு போய் வார அந்த தூண்டலை சீராக்கி தாராங்க.
அங்கால தண்ணி இல்லை, இதாது
இங்கே இதால தோழர்
எல்லாம் தண்ணி இல்லை. எங்களை சாமானம் அப்படியே பள்ளிக்கூடம் போயிருந்தேன் நாங்கள்.
இந்த வீட்டுக்கு உங்களுக்கு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு?
எனக்கு அனுமதி தரையில்லை ஐயா, தற்காலிகமாக நான் இருக்கிறேன். எனக்கு ஒரு தொழில் வசதிக்காக வளாக்காரமாக இருக்கேன்.
பலாத்காரமா? பலாத்காரம்.
எந்த முயற்சிக்கு நான் தொழில் செய்யணும். நான் கையேந்தி சாப்பிடாம உழைச்சி சாப்பிடணும்னு கருவாடு போட்டு சின்ன ஒரு கடை பெட்டி கடை போட்டு சாப்பிட்றேன். எந்த வயிறாக்கு அதெல்லாம் இந்த இப்போ முடிச்ச வேவே பிள்ளை குட்டியெல்லாம் அங்கால இருக்கணும். சொந்த காணி வீடு வாசல் இல்லை எனக்கு.
இல்ல
எனக்கு இல்லை ஐயா, எனக்கு இல்லை. நீங்கள் வழியாக பார்க்கலாம். இல்லை நான் எல்லாம் இருக்கிறேன்.
ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும்
அது நீங்கள்லாம் சொல்லுவோம்.
சொல்றாங்க, லட்சக்கணக்கில் கிடைக்குது சொல்றாங்க. கட்ட நல்ல வீடு கட்ட வேண்டியது.
கட்டி தாங்க ஐயா.
சரி சரி.
ஆமாம் நன்றி. அங்கே அந்த குழந்தையோட இருக்கிறோம் என் பாருங்க ஐயா. இந்த குழந்தை பச்சை குழந்தையும் வச்சுக்கிறான்.
இது மழை பெய்கிற நேரம் மட்டும்தான் வந்து வேலை செய்யணும்.
அங்கால இருக்கு.
இது ஒரு வாய்க்கால். இதை வந்து சரியான முறையில் இன்னும் திருத்தவும் இல்லை.
டேய் தம்பி என்னடா
இங்கே ஐயப்பன், ஐயப்பன் இங்கே வா.
இது காலங்காலமாக அப்படியே இருக்கு.
அந்த அதான் சொன்னேன்,
கூட்டிட்டு போறாங்க.
அந்த அருவாசோட
அருவாசியோட விட்டுருக்கு, அருவாசியோட விட்டுருக்கு. நான் வேலை செய்யல
அந்த அருவாசோட ஒரு போன வருஷமா 3 வருஷம் அதை விட்டாச்சு.
நான் தான் நான் கூட்டிட்டு
துண்டு துண்டாக தான்
பார்த்தீங்கன்னா இந்த கழிவு வாய்க்கால் வந்து வேலை செய்யலை, ஃபுல்லாகவே வந்து துப்புரவு செய்யாமல் இருக்குதுன்னு சொல்லினா மக்கள். அதைத்தான் அமைச்சர்கிட்ட சொல்லி கொண்டிருக்கிறேன்.
அங்கே நீங்கள்
பாதிக்கப்பட்ட வீடுகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறார் அமைச்சர்.
அதான் காட்டு.
இங்கே எத்தனை குடும்பங்கள் நான் பாதிக்கப்பட்டிருக்கு?
இவ்வளோ இங்கே இருக்கு நான் அப்படி இருக்கு.
நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்குமா?
இங்கெல்லாம் தண்ணி கூட
இவங்களோட வாழ்வாதார பிரச்சனை பெரிய இந்த இழப்பு. இதுல
உங்களுக்கெல்லாம் வேற வீடுகள் இல்லையா?
அதுக்காக தான் நான் எனக்கு சொந்த வீடு இருக்கு.
இருக்குதானே
நான் வந்து எனக்கு சீரிய பாட்டுக்கு நான் செய்து தான் இந்த பிள்ளையில வந்துட்டேன். அதுக்காக தான் நான் இந்த அரசாங்க காணிக்கை போட்டுக்கொண்டு இருக்கிறேன். தங்க வீடு மூலம் போட்டு கொண்டு இருக்கிறேன். ஏன்னா வீடும் காணியும் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு அங்கவா இருந்தா எனக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒன்றும் இல்லை. இல்லை, வீடு கற்கோடம் இருக்கு.
வீடு எங்க? கற்கோடம்.
ஓ, நீங்க எனக்கு உதவி ஒன்று செய்ய வேணும். என்ன போஸ் இருக்கு கரண்ட்டுக்கு எனக்கு கதைச்சி கரண்ட்டுக்கு எந்த இது ஓ, அந்த லைன் போகுது.
என்ன உதவி செய்யணும்? கரண்ட் இது கொடுத்துருக்காங்களா மற்ற வீடுகளுக்கு? நான் கேட்கிறேன், இந்த வீடுகளுக்கெல்லாம் கரண்ட்
கொடுத்துருக்கு.
அப்ப இதுக்கு ஏன் கொடுக்கல?
இது அந்த அரசாங்கத்து இதாண்டு, அந்த அடுக்கையில் அரசாங்கத்து இதாண்டு.
அரசாங்க இடம்.
அது அரசாங்க காணி.
இல்ல இல்ல, அதெல்லாம் போமிட் போமிட் காணி, போமிட் காணி.
அது பொமிட் காணி. ஆனா ஒரு அந்த அது அதான் அரசாங்க காணி.
அங்க கொடுத்துருக்கு. அரசாங்க கொடுத்துருக்கு.
கணக்கு கொடுத்துருக்கு.
சரி சரி, உங்களோட அட்ரஸ்ல வாங்கிட்டு.
சரி,
உங்களோட அட்ரஸ் பேருகளை கொடுங்க.
இங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? வேற எங்கால என்ன பிரச்சனை?
இப்படி ஒரு எங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அமைச்சர் வந்து பார்த்ததே பெரிய புண்ணியம்.
பெரிய புண்ணியம்.
ஓ, இப்படி ஒருவர் முதல்ல வந்து அறிவிச்சு அப்படி வந்த ஒருவரும் பார்த்து ஒன்று முயன்றையில் எங்களுக்கு முதல்ல இருந்தவரும் வந்து அப்படி செய்யலை எங்களுக்கு. இப்படி வந்து அவர் கதைச்சு இன்றைக்கு எங்களுக்கு இந்த கடல் இது வளம் தொழிலை செய்கிறதுக்கு இன்றைக்கு அவர் அதை உருவாக்கி இன்றைக்கு எங்களுக்கு தாரேன்னு சொல்லி இருக்கிறார், எங்களுக்கு அதை செய்தார். அதுக்கு முறை இது மற்ற இப்போ ஒவ்வொரு ஒரு வீடாக வந்து பார்க்குறாரு. அது பெரிய அவரை நாங்கள் உண்மையில அவருக்கு ஒரு நாங்கள் வணக்கம் தான், பெரிய ஒரு வணக்கம் சொல்கிறோம் நாங்கள். அது நன்றி, பெரிய மிக்க நன்றி. அவர் வந்து பார்த்து அப்படி வந்து எங்களுக்கு மக்களோட அவர் சகோதர முறையில் புழங்கி கதைக்கிறதுக்கு அவருக்கு நாங்கள் பெரிய ஒரு வணக்கம் அவருக்கு.
நம்ம அது கொஞ்சம் பொறுத்து செய்யுமா? செய்வோம். என்ன எப்படி என்ன சொல்றீங்க? படிக்கிறியா? எத்தனை? அம்மாவெல்லாம் இந்த நிலைமைக்கு இருக்கு, நீங்களாம் இந்த நிலைமைக்கு இருக்கக்கூடாது.
அதான்.
சரியா? படிச்சுட்டு எங்களோட அரசாங்கத்துல இதை விட நாளைக்கு உங்களுக்கு நல்ல எதிர்காலம்.
நீங்க ஐயாட்ட
பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து அமைச்சரை சந்திக்கிறக்காக வந்து நிற்கணும் பாருங்க.
திருடாத கதை வேறு. உங்களை பட்டினியை போட்டு கொண்டு இயலாது தானே? பிள்ளைங்களை பட்டினியை போட இயலாது தானே? சரியா? நான் கதைக்கிறேன். சங்கத்தோட நான் கதைக்கிறேன்.
ஒன்றரை மாதம் தொழிலுக்கு இல்லை. நான் ஒன்றரை மாதம் இது வரைக்கும் போகவே இல்லை.
இல்லை இல்லை, நீங்க திருடுங்களா அப்படின்னு வேற கதை. சரியா? என்ன உங்க அம்மாவாது?
ஏன் பிரதேச சபைகள் ஏதாவது நடவடிக்கை எடுக்கலையா?
ஒன்றுமே எடுக்கல. இவ்வளவு வர்றதும் இல்லை, பார்த்ததும் இல்லை.
எடுக்க வர்றதும் இல்லையா?
இன்றைக்கு நீங்க வர்றபடியாக தான் நாங்கள் இன்றைக்கு வந்தோம்.
இது இதை விட பெரிய இடமெல்லாம் போயிட்டு தான் பார்த்துட்டு தான் வாங்க. உங்களோட ஏரியா மாத்திரம் இல்லை, சரியா? முழு யாழ்ப்பாணமும் இந்த நிலைமை தான், சரியா?
ஓகே இல்லையெல்லாம் அம்மா சொல்றதுல அதை விட போகவெல்லாம் சேர்த்து
இப்படிதான் இந்த சுத்தவரை இருக்கிற வீடு வாசல் எல்லாம் நிலை.
ஆமா, தண்ணியை பாருங்கப்பா இந்த வீட்டுக்கு.
இப்போ தண்ணி வத்திருச்சுது. முதல் நிற்கும் போது இந்த மட்டத்தில் நின்ற தண்ணி
ஆனா பிரதேச சபையில வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கலையா?
இல்லை. வயல் வந்து பார்த்துட்டு போனவங்க ஜிஎஸ்தால அந்த அதான் அந்த நாங்கள் அதில் பார்த்தோம் வாய்க்கால், அதால தான் போய் இறங்குது.
பிரதேச சபை வெட்டி விடையிலையா கடலுக்கு? ஓ
ஆனால் வத்தி தான் இப்போ நிற்கிது.
ஆ
வத்தியும் இதுக்கு மேலே இந்த ஓடாத அங்கால போகிறதுக்கான வாய் இது வழி இல்லை.
ம் ஓ வழி இல்லை.
இப்படியே நிற்கும். இது இனிமே வெயில் இருக்க வத்தி இதுண்டி தானா நிலத்து குறைஞ்சா சரியே தவிர இல்லைன்னு சொன்னால் இப்படியே தான் இருக்கும்.
ம் அப்புறம் எங்களை வீட்டை அப்புறம் வீடு ஃபுல்லாக தண்ணி.
வீட்டு சைடெல்லாம் தண்ணி கொஞ்சம் வத்தினதால கொஞ்சம் இதாக இருக்குது. இல்லைன்னா மேல் மட்டத்தில் இருக்கும் வீட்டு.
ஆ
இது வெயில் இருக்க தானா வத்தினா.
மாதம் 1500 ரூபா நாங்கள் சங்கத்தால கொடுப்போம் போல.
இப்போ என்ன மாதிரி அமைச்சர் வந்து பார்த்து என்ன சொல்லிட்டு போறார்?
அவர் எங்களுக்கு இதை செய்தாரன்ட்டு நல்லபடியோ எல்லாம் செயல்படுறான்னு சொல்லி.
சரி.
ஆனால் அதில் வந்து தம்பி ஒரு பிரச்சனை. இப்போ இதுக்குள்ள எங்களை வெள்ளம் இருக்குதானே.
ம்
இப்போ ஒரு பிஹெச்ஏ வந்து இப்போ ஒரு இன்னொரு 15 நாளில் வருவின வரைக்குள்ள அதுலேயும் ஒரு கொஞ்சம் இதுகள் இருந்துட்டேன்னு சொன்னால் நாங்கள் கோர்ட்டுக்கு 25,000 ரூபா ஃபைன் கட்ட வேண்டிய கட்டம் வரும்.
ம் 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 ம்
அதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளத்தான் வேணும் அவைய.
வேணும். ஓ ஓ விளங்குது உங்களோட நிலைமையில் விளங்குது.
ஓமா இல்லையா சொல்லுங்க. இப்போ வந்து இவ்வளோ வெள்ளம் இருக்கேக்குள்ள ஒரு சிரட்டை அங்கே அங்கேயும் கிடக்கும், கிடக்கேக்கு ஒன்றும் செய்யல.
ம் ம்
அப்போ அதில் வந்து டோக்கன் பிஹெச்சை வந்து ஒரு அவங்களோட காணியெல்லாம் பார்க்க போகிற மண்டைக்குள்ள அதில் ஒரு சிரட்டை கிடந்துட்டுது, அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி கிடந்துட்டுது, அதில் கொஞ்சம் நுழம்பு நின்றுட்டுது.
ம் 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 சிக்கலா?
ரைட். அப்போ எங்களை டோக்கன் பிஹெச்சை உடனே அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவினேன்.
ம் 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 ம்
அப்போ அதான் அதுகள் எல்லாத்தையும் நாங்கள் இப்போ ஒரு வெள்ளம் இருக்கிற அந்த இப்போ வந்த இவர்கிட்ட எல்லாம் சொல்லி இருக்கிறோம்.
ம் இப்போ உங்களுக்கு நிவாரணமே கிடைச்சிருக்கோம்? வெள்ள நிவாரணமே ஒன்றும் கிடைக்கல.
இல்லை இல்லை.
ஓகே, சரியா.
இன்று பருத்தித்துறை கொட்டடி பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்தொழிலாளர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக ஆராய்வதற்கான ஒரு நடவடிக்கையாகவே நாங்கள் இங்கு வந்தோம். அங்கு வந்ததன் பிறகு எங்களுக்கு பொதுவாக தெரியும், இன்றைக்கு கடந்த 2-3 நாட்களுக்கு மேலாக இலங்கை முழுவதும் ஏற்பட்ட கடுமையான அனர்த்தத்தின் காரணமாக மக்கள் பாரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் விசேடமாக யாழ்ப்பாணமே முதலிடம் வகிக்கின்றது. யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட இன்றைக்கி வரலாறு காணாத பெரிய மழை வீழ்ச்சி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அதன் காரணமாக எல்லா இடங்களிலும் முழு மாவட்டமுமே இன்றைக்கு நீரால் நிறைந்து போயிருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் இந்த நிலைமையில் இருந்து மக்களை மீட்கின்ற வேலையை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. அதே போன்று நான் ஒரு கடல் தொழில் அமைச்சர் என்ற வகையில் கடற்தொழிலாளர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்றோமோ இல்லையோ என்பதல்ல பிரச்சனை. முதலில் அவர்களிடம் சென்று அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய தேவையாக இருந்தது. அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் நான் யாழ் மாவட்டம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று மீனவர்கள் தொடர்பாகவும் மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற நெருக்கடி தொடர்பாகவும் ஆராய்ந்து வருகின்றேன். ஆராய்ந்ததன் பிறகு நாங்கள் பார்க்கின்றோம், இதற்கெல்லாம் நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான தீர்வினை எட்ட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையில் மீனவர்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகளை நாங்கள் செவிமடுத்திருக்கின்றோம். அவர்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகள் மிகவும் நியாயமான கோரிக்கை. அப்போ அந்த கோரிக்கை மாத்திரமல்ல, அவர்கள் வந்து அந்நிய செலவாணியை ஈட்டி கொடுக்கின்ற மக்கள், நாட்டுக்கு புரதசத்தை தேடி கொடுக்கின்ற மக்கள், தங்களுடைய உயிரையும் பணத்தையும் வைத்து மக்களுடைய வாழ்க்கைக்காக போராடுகின்ற மக்கள். அப்போ அந்த மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய அரசாங்கமும் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் கூட மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக இதைவிட கூடுதலான கரிசனை எடுப்பதற்கும் அந்த பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கும், அது மீன்பிடித்துறை மாத்திரமல்ல ஏனைய துறைகளையும் ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதனால் எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக கடற்தொழிலாளர்கள் மீனவர்களுடைய வாழ்க்கை இதைவிட ஒரு மாற்றமான வாழ்க்கையை நோக்கி நகர்த்த வேண்டும் என்பது எங்களுடைய தேவையாக இருக்கின்றது. அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த காலங்கள் இதற்கு முன்னைய ஆட்சியாளர்களுடைய செயற்பாடுகளே இந்த செயற்பாடுகளுக்கு ஒரு முக்கியமான காரணங்களில் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அதிகாரிகளுடைய அசமந்த போக்கு இதற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த வெள்ள நீர் பெருக்கத்துக்கு முக்கியமான காரணமாக தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவுமல்ல, நமது அரச கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பில் இருக்கின்ற அதிகாரிகள், அந்த அதிகாரிகளுக்குரிய நிறுவனங்கள், இவைகள் சரிவர இந்த நிலைமைகளை கண்டு உணர்ந்து செயற்பட்டு இருக்குமாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த நிலைமை இவ்வாறு வந்திருப்பதற்கான வாய்ப்பில்லை. இதில் ஒரு 100க்கு 50% தடுத்திருக்க முடியும். அவ்வாறான தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிகின்றது. அதனால் இப்போது ஏற்பட்டிருக்கின்ற அரசாங்கம் என்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். இந்த அரசாங்கத்தின் கீழ் நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்ப்போம், எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நிலைமைகள் ஏற்படாது தடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய இவ்வாறான கள நிலவரங்களை ஆராய்வதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் நிச்சயமாக மீனவர்கள் மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை கண்டறிவதற்கும் கேட்பதற்கும் அவைகளை எதிர்காலத்தில் தீர்ப்பதற்குமான நடவடிக்கைகளை எடுப்போம் என்கின்ற உறுதிமொழியையே நாங்கள் பருத்தித்துறை வாழ் மக்களுக்கு அளிக்கின்றோம்.
விசேடமாக வந்து வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலே வந்து இந்திய மீனவர்கள் ரோலர் அத்துமீறி மீன்பிடிக்கின்ற நடவடிக்கையை நாங்கள் நேர கண்கூடாக பார்க்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. கரையோரத்திலிருந்து 2 கிலோமீட்டர்கள் அவர்களின் படகுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக உங்களது நடவடிக்கை என்ன? அதே நேரம் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையில் இலங்கைக்கான மீன் இறக்குமதி சைனாவிலிருந்து மேற்கொள்ளப்படுகிறது. இதுக்கான உங்கள் நடவடிக்கைகள் என்ன?
நிச்சயமாக முதலாவது விடயமாக இங்கு இருக்கின்ற மீனவர்களே முன்வைக்கின்ற பிரதான குறைபாடு, பிரதான குற்றச்சாட்டு தான் வேறு எதுவுமல்ல, இந்திய மீனவர்களுடைய வருகை, இந்த மீனவர்களுடைய ஆதிக்கம், அது அவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் உண்மையிலேயே மீன்கள் மாத்திரமல்ல எங்களுடைய கடல் வளமும் நாசமாக்கப்பட்டு வருகின்றது. அதனால் நிச்சயமாக அவைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது தொடர்பிலான இப்போதுக்கு நாங்கள் எங்களுடைய அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தையை நடாத்தி கொள்கின்றோம். அதிகாரி மட்டத்திலான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். எதிர்வரும் காலங்களில் இது தொடர்பாக இதை முற்றாக நிறுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நோக்கியே எங்களுடைய அரசாங்கம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் நாட்களில் இந்திய தூதுவரோடும் கூட இது சம்பந்தமாக அல்ல, அவரோடு பேச்சுவார்த்தை ஒன்று இருக்கின்றது. அந்த பேச்சுவார்த்தையும் கூட இதை நாங்கள் சுட்டி காட்டுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இந்தியாவில் இருக்கின்ற இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்களும் கூட இதனை கடுமையாக எதிர்க்கின்றார்கள். இந்த பொட்டம் ட்ராலிங் என்பது அல்லது இந்த படகுகள் என்பது நிச்சயமாக ஒரு நாட்டுக்கு அல்லது கடல் வளத்திற்கு, கடலில் இருக்கின்ற மீனவர்களுக்கு பாதகமானது, பாதிப்பானது, எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை என்று அவர்களும் கூட கூறுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில முற்போக்கான பிரபலியமான ஊடகங்களும் கூட, ஊடகவியலாளரும் கூட அவர்கள் நேரடியாக வந்து எங்களுடைய கடல் பரப்பிலே இருந்து கொண்டு இந்திய மீனவர்களுடைய கொள்ளை அடிப்பது, எங்களுடைய வளங்களை அவர்கள் நேரில் கண்டிருக்கின்றார்கள், பார்த்திருக்கின்றார்கள். அவர்களும் கூட இது தொடர்பாக தங்களுடைய எதிர்ப்பினை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த எதிர்ப்பு அனைத்தையும் ஒன்று திரட்டி நிச்சயமாக இவர்களுடைய இந்த செயற்பாடு என்பது எங்களுடைய சமுத்திரத்திற்கு ஏற்படுகின்ற பெரிய கேடு என்பதை இந்திய அரசாங்கத்திற்கும் இந்திய அதிகாரிகளுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த திசையை நோக்கி நாங்கள் இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
அதே நேரம் இந்த மீனவர்களோட வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையில் தான் இந்த சீனாவிலிருந்து மீன் இறக்குமதி வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு ஏதாவது நடவடிக்கை இருக்குதா என்ன?
நிச்சயமாக சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற மீன்கள் என்பது நாங்கள் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லுகின்றோம் என்னவென்றால், நிச்சயமாக முதலில் எங்களுடைய கடல் பரப்பை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய உற்பத்திகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய உற்பத்தியினூடாக உலகச் சந்தையில் இடம் பிடிப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையில் நிச்சயமாக இன்றைக்கு சீனாவிலும் கூட எங்களுக்கு ஒரு சந்தை திறக்கப்பட்டு இருக்கின்றது. அப்போ அந்த சந்தையும் பிடித்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்தியாவிலிருந்து, சீனாவிலிருந்து கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் அவ்வாறான செயற்பாடுகள் இருக்குமா இருந்தால் அது எமது நாட்டுக்கு பாதகமாக இருக்குமாக இருந்தால், எமது மீனவர்களுக்கும் பாதகமாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எதிர்காலத்தில் எடுப்போம்.
அதே நேரம் இந்த மீனவர்கள் வந்து இந்த உள்ளூரிலே மேற்கொள்ளப்படுகின்ற சுருக்கு வேலை அதுக்கு எதிராக அனைத்து மீனவர்களும் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது தடுத்து நிறுத்துவதற்காக இந்த நடவடிக்கை இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை.
நிச்சயமாக இந்த சுருக்கு வலை தொடர்பாக இது பொதுவாக மீனவர்களுடைய அனைவருக்கும் நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மீனவர்களை சந்திக்கின்ற பொழுதும் கூட, முல்லைத்தீவில் இருக்கின்றவர்களை சந்திக்கின்ற போதும் கூட, அவர்கள் அனைவரும் உடைய கோரிக்கை இந்த சுருக்கு வலை முறைமையை தடுத்து நிறுத்துங்கள், தடை செய்யுங்கள். நிச்சயமாக அதை தடை செய்வதற்கான நடவடிக்கையை இன்றைக்கு நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
இறுதியாக ஒரு அரசியல் கேள்வி ஒன்று. உங்களது அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கான அமைச்சரவை வழங்கப்படவில்லை பெரிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களோட அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன?
எங்களுடைய அமைச்சரவையில் முஸ்லிம்கள் இருக்கின்றார்களா, இந்தியர்கள் இருக்கின்றார்களா, இலங்கையர் இருக்கின்றார்களா, மலையகத்தான் இருக்கின்றானா என்பதை பார்க்க வேண்டாம். எங்களுடைய எதிர்காலத்தில் எங்களுடைய செயற்பாடுகளை தேடி பாருங்கள். நாங்கள் கடந்த காலத்தில் எந்த ஒரு அமைச்சரும் இல்லாது, முஸ்லிம் அமைச்சர் இல்லாதே முஸ்லிம்களுக்காக குரல் கொடுத்தது கூடுதலாக யார் என்றால் வேறு யாரும் அல்ல, நாங்களாக. முஸ்லிம்கள் கூடுதலாக பாதிக்கப்படுகின்ற போது கூடுதலாக குரல் கொடுத்தவர்கள் யார்? எந்த அமைச்சரும் இல்லாத நாங்கள் தான் முகம் கொடுத்தோம். டாக்டர் ஷாப்பினுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது கூடுதலாக குரல் கொடுத்தவர்கள் யார் என்றால் வேறு யாரும் அல்ல, நாங்கள் தான் குரல் கொடுத்தோம். அதே போன்ற கடந்த காலங்களில் ராஜபக்ச அரசாங்கத்தின் கீழ் முஸ்லிம் மக்கள் மீது இன வன்முறைகளை கட்டவிடப்படுகின்ற, அவர்களுடைய உடைமைகள் சீரழிக்கப்படுகின்ற போது, விசேடமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிறகு முழு முஸ்லிம் மக்களையும் இலங்கையில் வாழ முடியாத ஒரு பீதிக்கான உடல் நிலைமை உள்ளாக்கப்பட்ட பொழுது அவர்கள் மத்தியில் நம்பிக்கை விதைத்தவர்கள் வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் நாங்கள். அதே போன்று எங்களுடைய தலைவராக இருக்கின்ற இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம். அதனால் முஸ்லிம் மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், முஸ்லிம் தலைவர்கள் சொல்லுகின்ற இவ்வாறான போலியான பிரச்சாரங்களை நம்பாதீர்கள். நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள், நாங்கள் இலங்கையினுடைய பிள்ளைகளை தவிர நாங்கள் தமிழனுடைய பிள்ளை, சிங்களவனுடைய பிள்ளை, முஸ்லிமனுடைய பிள்ளை என்று நாங்கள் பார்ப்பது இல்லை. அதனால் எதிர்வரும் நாட்களில் முஸ்லிம் மக்கள் மத்தியில் எங்களுடைய செயற்பாடுகளை பார்த்து அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுங்கள் என்று நாங்கள் மக்களுக்கு கேட்கிறோம்.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். எவ்வாறான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருக்கிறது?
நிச்சயமாக ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். எதிர்வரும் காலங்களில் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற யாழ் மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் ஒருங்கிணைப்பதற்கான நடவடிக்கைகள் முதல் எடுப்போம். அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட பிரச்சனைகளை நல்ல முறையில் இனம் கண்டு கொண்டு அதற்கான தீர்வினை படிப்படியாக அணுகுகின்ற நடவடிக்கை எடுப்பதற்கான அனுமதியை அல்லது அதற்கான அதிகாரம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை நான் சரிவர செய்வேன் என்று எனக்கு திடமான நம்பிக்கை இருக்கின்றது.
சரி, அமைச்சர் வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கருத்து?
பெருமையாக தான் நினைக்கிறோம். உங்களை தேடி வந்திருக்கிறார், எங்களுக்கு நல்லா செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
ஓ.
பார்த்தீங்களா இருந்தால் இப்போ அமைச்சர் வந்துட்டு போறார். நிறைய விடயங்களை வந்து கதைச்சிக்கிறார். மக்கள் பல கோரிக்கைகளை வச்சிருக்கணும், எல்லாத்தையும் நிறைவேற்றுவார்ன்று மக்கள் நம்பினோம். என்ன மாதிரி இருக்குன்னு எதிர்கால செயற்பாடுகளை பார்க்கலாம். ஓகே, இதே மாதிரி அடுத்தடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.